மாட்டிறைச்சிக்காக மாடு விற்பனை செய்ய விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து சென்னை கலெக்டர் அலுவலகம் முன் திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக எம்பி கனிமொழி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஸ்டாலின் பேசியதாவது: மாட்டிறைச்சிக்கு மத்திய அரசு விதித்துள்ள தடை தொடர்பான விவகாரத்தில் தமிழக அரசு மௌனம் காக்கிறது. இது திமுகவின் போராட்டம் மட்டும் அல்ல, தமிழகம் முழுவதும் கூட்டணி கட்சிகள் சார்பிலும் இந்த போராட்டம் நடத்தப்படுகிறது. ஏற்கனவே தமிழக விவசாயிகள் வறட்சி உள்ளிட்ட பல விவகாரங்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். நானூறு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இந்த சமயத்தில் விவசாயிகளை பாதிக்கும் வகையில் பாரதிய ஜனதா அரசு இந்த தடையை கொண்டு வந்துள்ளது. பாரதிய ஜனதா அரசின் மூன்று ஆண்டு ஆட்சியில் சாதனைகளை விட சோதனைகளே அதிகம் உள்ளன. மோடி அரசின் சாதனை என எதுவும் இல்லை. வெளிநாட்டில் இருக்கும் கருப்பு பணத்தை மீட்டு ஒவ்வொருவரின் வங்கிக் கணக்கிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் சேர்ப்போம் என்றார்கள். பதினைந்து ரூபாயாவது போட்டார்களா? மோடி விரும்புவதை தான் நாம் சாப்பிட வேண்டும் என்றால் தனிமனித உரிமை பறிக்கப்படும் நிலை உருவாகியுள்ளது. சுதந்திர நாட்டில் வாழ்ந்து கொள்வதாக கூறிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இது போன்ற தடைகளால் தனிமனித உரிமை பறிக்கப்படுகிறது. மாட்டிறைச்சி தடை சட்டத்தை கொண்டு வரும் அதிகாரம் மாநில அரசுக்கு தான் உண்டு என கூறிய மத்திய அரசு தற்போது அரசியல் சட்டம் உரிமையை பறிக்கும் வகையில் நடந்து கொள்கிறது. மக்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக மாடு விற்பனைக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றன. மூன்று ஆண்டுகளில் எதுவும் செய்யாததை மூடி மறைக்கவே இந்த தடை உத்தரவு. கடந்த ஆறு ஆண்டுகளில் மூன்று முதல்வர்கள் ஐந்து முறை பிரதமரை சந்தித்துள்ளனர். ஆனால் தமிழக வளர்ச்சி திட்டங்கள் ஏதும் நிறைவேற்றப்படவில்லை. வெங்கையா நாயுடு தலைமை செயலகத்தில் ஆய்வு செய்துவிட்டு எச்சரிக்கையும் செய்துவிட்டு சென்றுள்ளார். தமிழக அரசு ஒழுங்காக செயல்பட வேண்டும் என மத்திய அரசு எச்சரிப்பது வெட்கக்கேடானது. மோடி ஆட்சியில் முதல்வர் எல்லாம் நகராட்சி தலைவர் ஆகிவிட்டனர். இந்த தடை கொண்டு வந்து எட்டு நாட்கள் ஆகிறது. மற்ற மாநில முதல்வர்கள் கண்டனமும் எதிர்ப்பும் தெரிவித்து விட்டனர். ஆனால் தமிழக முதல்வரோ தடை உத்தரவை முழுமையாக படித்து பார்த்துவிட்டு தான் சொல்வோம் என்கிறார். இந்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெறாவிட்டால் மெரினா புரட்சி போன்று மற்றொரு புரட்சி உருவாகும். இவ்வாறு ஸ்டாலின் குற்றம் சாட்டினார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.